ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய் வந்து நம்ம ஹீரோயின் மேலே தான் ஒரு தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஸோ மிஸ்டேக்காக செஞ்சதுனால தான் இவ்வளோன்னு, ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்றத கண்டிப்பாக விஜய்க்கு புரிய வைக்கணும்னு நம்ம ஹீரோயின் எடுத்த முயற்சிக்கு கிடைச்ச வெற்றி தான் இது அப்படின்னு சொல்லி சொல்லணுங்க. ஏன்னா சைலண்ட் கில்லராக வந்து தன்னோட அக்காவும் சரி அக்கா பொண்ணு இப்படி ஒரு குழந்தை விஷயத்தில் விளையாண்டுருக்காங்க, தெரிஞ்சே வந்து இப்படி பண்ணியிருக்காங்க, சொந்த குடும்பமே இப்படி பண்ணுது அப்படின்றது விஜயால் தாங்கிக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஆதாரபூர்வமாக நம்ம ஹீரோயின் காட்டி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சொல்லணும். அதோட கோவத்தோட உச்சத்தால் தான் நம்ம விஜய் வந்து ரியாக்ட் பண்ணுறாரு. உங்களெல்லாம் சொந்த அக்கா இதுன்னு நினச்சது தப்பு, இனி உங்களுக்கு இந்த வீட்டில் இடம் கிடையாது, எல்லாருமே ஒழுங்கு மரியாதையாக இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்ற கோவத்தோட பேசுகிறாரு. ஸோ இதே மாதிரி தான் போதும் பொண்ணுன்றவங்களோட ரியாக்ஷனும் இருக்குது. அவங்களுக்கும் நம்ம ஹீரோயினை சுத்தமாக பிடிக்காது. அவள் பேச்சை கேட்டுக்கிட்டு சொந்த அக்கா அக்கா பொண்ணு மட்டும் இல்லாமல் தன்னையும் இப்படி வந்து பேசுகிறான்ற கோவத்தோட பேசுகிறப்ப நீங்களும் சேர்ந்து தான் வெளியே போகணும் அப்படின்ற லெவலில் வந்து விஜய் பேசினதை அவங்களால ஏற்றுக்க முடியல. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் இவ தான், இவ சொல்லி தான் இவன் இப்படி பண்ணுறான்ற நிலையில் இங்கே பாரு நான் வயிறு எரிஞ்சு சொல்கிறேன்னு சொல்லிட்டு போதும் பொண்ணு வந்து சாபம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கள் குடும்பத்தை பிரித்து எங்களை வெளியே அனுப்புன மாதிரி நீ உன் குடும்பத்தோட நிம்மதியாக இருக்க மாட்ட, மொத்த கஷ்டத்தும் வந்து உன் குடும்பம் அனுபவிக்கிறத நீ பார்ப்ப, என்றைக்குமே உன் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்ற நிலையில் வந்து எந்த அளவுக்கு வந்து மனசை உடைக்கணுமோ அந்த அளவுக்கு எல்லா வார்த்தையும் வந்து போதும் பொண்ணு வந்து நம்ம ஹீரோயினுக்கு வார்த்தையால் விட்டுறாங்க. ஸோ என்றைக்குமே நல்லது சொல்கிறதோட கெட்டது சொல்கிறது சீக்கிரமாக ரியாக்ட் ஆகும். ஆல்ரெடி நம்ம ஹீரோயினோட குடும்பம் பயங்கரமாக கஷ்டப்பட்டுட்ருக்கு. ஸோ இந்த வார்த்தை வந்து இன்னும் அவங்கள ரொம்ப மனசுடைஞ்சிருக்கு. ஏற்கனவே தான் குடும்பம் பணத்தினால அங்கே வேலை செஞ்சிட்ருக்கு. இப்படி ஒரு வார்த்தையை வாங்கினதை வந்து நம்ம ஹீரோயினால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்ற நிலையில தான் சொல்லணும். பட் எல்லாமே தாண்டி வர்றது தானே வாழ்க்கை. தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிக்கிறப்ப இந்த மாதிரி பேசுவாங்க. நல்லதை நினைக்கிறவங்களுக்கு கெட்டது சொல்கிறது அவ்வளோ சீக்கிரம் நடந்துருமா என்ன? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.